அத்தை
ஏம்மா
வத்தல் போட போவோமா என்ன?
இங்கே போ, வீடு இருக்கிறியா? இங்கே பாருங்க, இங்கே செடியை காமிங்க. ஏன் கத்தரிக்காய் செடி ஒன்றே ஒன்று பக்கத்து கொல்லையில் இருந்துச்சு.
கத்திரிக்காய் செடி
இந்த குப்பையெல்லாம் அள்ளி போடுறோமா, அதில் இருந்துச்சு. அந்த கொல்லையிலேருந்து பிடிங்காந்து வச்சேன். ஒரு செடி தாங்க அது. இங்கே பாருங்க, ஒரே ஒரு கத்திரிக்காய் வந்திருக்கு. அது பெருசாக போகுதா என்னன்னு தெரியல.
இதெல்லாம் இருக்கு. பூச்சி
ஒரே ஒரு கத்திரிக்காய் வந்திருக்கு. இந்த இலையெல்லாம் இருக்குது பாருங்க, நிறையா பூ இருக்குது.
பிஞ்சு இதெல்லாம் இருக்கு.
இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஒரு செடி இருந்தாலே நமக்கு போதுங்க. ஒரு செடி இருந்தாலே நல்லா காய்க்கும். நல்லா இந்த மாதிரி இதில் என்ன போடுறோம்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு என்ன உரம் கொடுக்குறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அரியிற வெங்காயம் அரியிறோம்ல தாளி போடுறதுக்கு அது, அப்புறம் நம்ம குழம்புக்கெல்லாம் காய்கறியெல்லாம் அரியிறோம்ல அதோட வேஸ்ட்டு எல்லாத்தையுமே கொண்டு கொண்டு தூரில் போடுவோங்க.
வெங்காயம்
இது அடியில் கிடக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா வல்லாரக்கீரை. இது அடியில் வல்லாரக்கீரை கிடக்கு. இதில் ஒரு மிளகா செடி இருந்தால் அவ்வளவு காய்ச்சுது. இதுலேயும் மிளகா செடியும் இருக்குது. ஏன்னா நம்ம குப்பை தானே போடுறோம், அதனால் இதில் மிளகா செடியும் இருக்குது. இந்த இலையை பார்த்தீங்கன்னா நம்ம நெஞ்சு சளி இருக்குல்ல, அந்த நெஞ்சு சளிக்கு இந்த இலைய பறித்து இந்த காம்பு இந்த காம்பு ஒண்டி எடுத்துட்டு இது ரெண்டு பக்கம் உள்ள இலையை பிச்சு, அப்புறம் நம்ம தூதுவளை இருக்குல்ல அதையும் தூதுவளை மொசு மொசுக்க அதோட சேர்த்து வச்சு இதில் நல்லா வேணுங்கிற இலை ஒரு பத்து இலை மேலே பறித்து வச்சுக்கலாம். வச்சு நம்ம எப்போதும் போல் உரப்படை தட்டுவோம்ல அரிசி ஊற வச்சு, அந்த மாதிரி உரப்படை தட்டினோம்னா அவ்வளோ சூப்பராக நல்லா வாசமாக நல்லா சாப்பிட்லாம். நானும் நினச்சிக்கிட்டே தான் இருக்கேன். இலையை பார்த்தோன்னே ஆசையாக இருக்குது. எனக்கு டயம் இல்லை, நான் தட்டுற அன்னைக்கு ஒரு நாளைக்கு காமிக்கிறேன். அப்புறம் இன்றைக்கி வந்துங்க அமாவாசை, அமாவாசை வேலை வேறு பார்க்கணும். அதனால கூழ் கொஞ்சம் தான் காய்ச்சிருக்கேன். இந்த கூழை போய் நம்ம ஜவ்வரிசி வத்தல் தான் போட போகிறேன். இது இப்போ ரெடி ஆயிடுச்சு கூழ். போய் நம்ம ஜவ்வரிசி வத்தலை போட்டுட்டு வந்து இன்றைக்கி அமாவாசை வீடு வாசல்லாம் துடைக்கணும். இன்றைக்கி பயங்கர வேலை இருக்குது. அப்புறம் நம்ம வீட்டு வேலை வேறு ஆகிட்டுருக்கா, அது பாருங்க. இந்த பெல்லர் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் அவங்களுக்கு கீழே இருந்து இறக்குறா எடுக்கிறாங்கன்னு. இந்த குழி எவ்வளோ பெருசு இருந்துச்சு பாருங்க. ஒரு கட்டையே இந்த ஒரு இந்த ஒரு கட்டையே அதுக்குள்ளே மறைஞ்சிருச்சு. ஃபுல் கட்டை நாலடி ஃபுல்லாக அந்த பள்ளத்துக்குள்ளேயே மறைஞ்சிருச்சு.
நாலு அடி அது.
இதை இப்போ மூடிடுவாங்க. இது வந்து வந்துடும் போல இருக்கு மூடுறது.
ம்.
மூடிட்டு இது இப்போ வந்து மூணு நடையா, அது ஒரு நடை, இது ஒரு நடை, இது ஒரு நடை கிளப்பியிருக்காங்களா, அதுக்கு மேலே ஒரு நடை கிளப்புவாங்க. அதுக்கு
இந்த மாதிரி ஜாமான் தான் நம்ம கடையில் இருக்கு.
ஆமாம், இதெல்லாம் நம்ம ஜாமான் தான்.
இந்த மாதிரி பில்லர் பாக்ஸ் போடுறது தான் பாக்ஸ்.
இதுக்கு மேலே இன்னொரு கட்டை கலப்புவாங்க. எல்லாம் கம்ப்ளீட்டாக உடச்சி அள்ளியிருக்காங்க. இன்னைக்கு கொஞ்சோண்டு இந்த எக்ஸ்டெண்ட் பண்ணுறதை இந்த எக்ஸ்டெண்ட் பண்ணுறது ஒன்றே இன்னைக்கு இது பழவை அடிக்க போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. என்ன செய்கிறாங்க என்னன்னு பார்க்கலாம். ஜவ்வரிசி வத்தலை போய் இதில் போட்டுருவோம் வாங்க. போட்டுட்டு வந்து அப்புறம் என்ன செய்யறோம்னு பார்க்கலாம். ஜவ்வரிசி வத்தல் கஞ்சி.
இதில் இப்போ எல்லா ஜாமானுமே போட்டுட்டேன். உப்பு, மிளகாய், ஜீரகம் எல்லாமே சேர்த்துட்டேன். இது ஒன்றையும் தான் இப்போ சூட்டோடு நம்ம மொண்டு மொண்டு ஊற்றணும். ஏன்னா ஆறுச்சுன்னா கட்டி ஆகிடும். இப்போ இதை போய் மொண்டு ஊற்றிட்டு வந்துடலாம் வாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மணி இப்போ வந்து எட்டு மணிக்கெல்லாமே நம்ம கில்லு வத்தல் ஜவ்வரிசி வத்தல் ஊற்றிட்டு வந்துட்டோம். ஏன்னா கொஞ்சம் தான் செஞ்சுருக்கேன்னு சொன்னேன்னா அதனால் ஊற்றிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து எட்டு மணிக்கெல்லாம் வந்து வீடு வாசல்லாம் சுத்தமாக கம்ப்ளீட்டாக கூட்டி அள்ளிட்டேன். கூட்டி அள்ளிட்டு இப்போ கிச்சன் வண்டி மோப்பு போட்டுக்கிட்டு இருக்கேன். இன்னும் இங்கெல்லாம் போடணும். இதெல்லாம் இப்போ கையில் தான் போடுவாப்புல. நான் போய் கொல்லையில் கொஞ்சோண்டு பாத்திரம் கிடக்கு, அதை விளக்கணும். இப்போ பத்து கிலோ சின்ன வெங்காயம் வாங்கியாந்து கிடக்கு, அதை இப்போ ரெண்டு பேரும் வெளியில் உரிச்சிக்கிட்டு இருக்காங்க. இது அமாவாசைக்கு நான் சமைச்சிட்டு தான் அதை போய் என்னான்னு பார்க்கணும். இப்போ ரெண்டாவது என்ன செய்வேன், இது வந்து மூணு லிட்டரு பால். நம்ம தயிர் பாக்கெட் பால் தான், ஆரோக்கிய பால் வாங்கியாந்து உர குத்தி வச்சுருக்கேன். நல்லா பாறாங்கல் மாதிரி இருக்குது. இதை இப்போ நல்லா பிடிச்சி கெடஞ்சி விட்டுட்டு திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா கெடஞ்சி விட்டுட்டு அந்த மிளகாய்க்கு இடம் ஃபஸ்ட்டு இது முப்பது கிலோ காய வச்சு அள்ளி வச்சுருக்கிறேன். ஒரு கி பத்து கிலோவுக்கு ஒரு லிட்ரு பால்னு மூணு லிட்ரு காய்ச்சி வச்சுருக்கேன். பத்தலைன்னா நாளைக்கெல்லாம் ஊற்றிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வாயில் போட்டு பார்த்தோம்னா புளிப்பு அந்த உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு நம்ம அப்புறமா போட்டுக்கலாம். ஏன்னா நான் இன்றைக்கி இப்போ உப்பில் போட்டேன், இப்போ மோரில் போட்டேன்னா இன்றைக்கி பகல் ஃபுல்லாக ஊறும், நைட்டு ஃபுல்லாக ஊறும். நாளைக்கு காலையில் அள்ளி நான் உதறி விட்டுருவேன். ஒரு பகல் ஒரு நைட்டு ஊறினா போதும், நாளைக்கு காலையில் அள்ளி உதறி விட்டுருவேன். உதறி விட்டுட்டு என்ன செய்யணும்னா சாயந்தரம் சாயந்தரம் அள்ளி திருப்பி திருப்பி அள்ளி நம்ம அந்த மோர் தண்ணியிலேயே தான் அந்த பத்து நாளைக்கோ அஞ்சு நாளைக்கோ அந்த மோர் இருக்கிற வரையும் நம்ம அதிலேயே தான் போட்டு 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 குலுக்கி விடணும். அதனால கரெக்டாக இருக்கும். பத்தலைன்னா நம்ம இடையில மோர் ஊற்றிக்கலாம். உங்கள் நானாக இருந்தாலும் சரி நீங்களாக இருந்தாலும் சரி பத்தலைன்னா இடையில ஊற்றிக்கலாம். இப்போ இதை சிலுப்பிட்டு நல்லா பிடிச்சி சிலுப்பிட்டு மோர் மிளகாயை ஊற வச்சுட்டு மற்றபடி தான் ச குளிச்சுட்டு அப்புறம் தான் சமைக்கணும். இப்போ வீடு வாசல்லாம் தொடச்சிக்கிட்டு வந்துறியா கையிலே?
ம்.
தொடச்சிக்கிட்டு வா. நல்லா மிளகாயை தண்ணியை பிடிச்சி நல்லா ரெண்டு தண்ணி பிடிச்சி நல்லா கழுவி விட்டுருவோம். நல்லா அலசிட்டு தான் அப்புறமா நம்ம மோரில் போடணும். இப்போ இன்றைக்கி அமாவாசைக்கு மத்தியான சமையல் முடிஞ்சிட்டுங்க. இப்போ சமையல் முடிஞ்சிட்டா இன்னும் சாம்பிராணி போட மில்லு வேறு வச்சுட்டோமா, திருவக்கல் மில்லு அங்கே போயிட்டாங்க எங்கள் வீட்டுக்காரவங்க. இப்போ இன்னும் தான் மணி பன்னெண்டரை ஆகிட்டு ஒரு மணிக்குள்ளே வந்துடுவாங்க. அதுக்குள்ளே என்ன செஞ்சுட்டு இருக்கோம்னா வெங்காயம் தாளி போடுறதுக்கு வெங்காயம் தான் உரிச்சிக்கிட்டு இருக்காங்க. சரி நம்மளும் கொஞ்சோண்டு ஹெல்ப் பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்து இப்போ கட் பண்ண போகிறேன். உரித்து தண்ணியில் போட்டு வச்சுருக்காங்க. அதை அலசி நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு ரெண்டு மூணுமா கட் பண்ணிட்டு தான் நம்ம இதில் கிரைண்டரில் அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு சுத்தமாக தண்ணியை வடிகட்டிடணும். வடிகட்டிட்டு கட் பண்ணிடலாம். உரிச்சாச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அவங்க வந்தோடனே மில்லுலேருந்து வந்தோடனே சாம்பிராணி போட்டு சாப்பிட்லாங்க. என்னென்ன சமையல் செஞ்சுருக்கேன்னு பார்த்துடலாம். சமையல் செய்கிறதெல்லாம் அப்பப்போ எடுக்க முடியலைங்க, வேலை அதிகமாக இருக்கா, அதனால் எடுக்க முடியலை. இப்போ வெங்காயத்தை வெட்டிடுவோம்.
வெங்காயம் உரித்து முடிச்சாச்சுங்க. உரித்து முடித்து நல்லா கழுவிட்டு ஒரு வெங்காயத்தை ரெண்டு மூணாக கட் பண்ணி வச்சுட்டு வந்தாச்சு. அது இனிமேலுக்கு சாயந்தரம் படுக்க போகிறப்ப தான் ஒரு எட்டு மணியை போல் அரைச்சி அதுக்குள்ளே ஜாமானெல்லாம் போட்டு பிணைஞ்சி வச்சுட்டு படுப்பேங்க. இப்போ இதோட மூணாவது சுட்டு ரெடி ஆகிருக்கு. இப்போ ரெடியானது எல்லாமே புக்காகி புக்காகிருக்கு. இப்போ இன்றைக்கி ரெடியாக ரெடியாகி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ என்ன சாப்பாடுன்னு பார்த்துடலாமா? காயறதுக்கு பத்து பதினஞ்சு நாள் ஆயிடுதுல தாளிப்படம், அதனால தான் லேட் ஆகுது. என்ன என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்குறீங்க. பார்சல் போட்ட நீங்கள்லாம் நாளைக்கு நாலு தச்சு இந்த தாளிப்படம் ரெடியானோடனே போட்டுருவோங்க. சுற்றி சுட்டாக போட்டுக்கிட்டே தான் இருக்கேன். இனிமேலுக்கு பெண்டிங் ஆகாமல் ஓரளவுக்கு பார்சல் போட்டுக்கிட்டே இருப்போம். ஏன்னா தாளிப்படம் ரெண்டு மூணு தடவை போட்டிருக்கேன். இப்போ வந்து சாம்பார் வந்து மாங்காய், என்ன கீரைத்தண்டு, முள்ளங்கி போட்டு சாம்பாருங்க. அப்புறம் பொடலங்காய் தோட்டினேன், அப்புறம் வாழைக்காய் வறுத்தேன், அப்புறம் தாளித்த ஊறுகாய் இருக்குது. இப்போ அம்மாவாசை சாம்பிராணி போட்டுட்டு எங்கள் வீட்டுக்காரவங்க சாப்பிட்டுட்டு திருப்பியும் மில்லுக்கு போயிட்டாங்க. நான் இப்போ வெங்காயம் உரிக்க லேட்டாகிட்டு அரிஞ்சிக்கிட்டு இருந்தேன். அவங்க இன்னொருத்தவங்க தான் அரி உரிச்சு கொடுத்தாங்க. அவங்களே அரிஞ்சிருவாங்க. சரி லேட் ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு மணி ஆகிட்டுன்னு நானும் அரிஞ்சிட்டு வந்து இப்போ நான் லேட்டாக சாப்பிட்டுட்டு இருக்கேன். எல்லாருமே சாப்பிட்டுட்டாங்க. அவ்வளோதாங்க. நம்ம இப்போ சாப்பிட போகிறோன்னா உங்கள் வீட்டிலலாம் அமாவாசைக்கு என்ன செஞ்சீங்க, என்ன என்ன ஏதுன்னு கமாண்டில் சொல்லுங்கள். அப்புறம் மற்றபடி தாளிப்படம், வத்தல், வடகம், மிளகாத்தூள், மல்லித்தூள் எது வேணுமோ மேலே தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். பாய்.